உச்சநீதிமன்றம் மோடிக்கும் இன்னும் சொல்ல போனால் பாஜகவினுடைய எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கும் ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது. எச்சரிக்கை, கண்டனம். இந்த நாடு என்பது இந்தியா, அங்க இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷன், அரசமைப்பு சட்டம், அதன் அடிப்படையில தான் நீங்க செயல்பட வேண்டுமே தவிர இந்த புல்டோசரை தூக்கிட்டு போறது, புல்டோசரை வச்சு நாங்கள் இடிப்போங்கிறது, இதற்கெல்லாம் இந்த நாட்டில் அனுமதி கிடையாது. இதை இனிமேலும் இந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் அனுமதிக்க முடியாது என உச்ச நீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் அமர்வு மிக காட்டமான ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்தியா முழுக்க நாடு தழுவிய அளவில் இந்த மாதிரியான புல்டோசரை வச்சு இடிக்கிறதுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு, அதன் மீதான சட்ட ரீதியான விஷயங்களை உருவாக்குவதற்கு நாங்கள் ஒரு பேன் இந்தியாவினுடைய கைட்லைன்ஸை உருவாக்கணும் என்று உச்சநீதிமன்றம் அதிரடியான உத்தரவை கொடுத்திருக்கிறது. மோடியில் தொடங்கி யோகியிலிருந்து ஹிமந்த பிஸ்வா சர்மாலிருந்து சிவராஜ் சிங் சௌஹான்ல அத்தனை பேருக்குமான எச்சரிக்கையாக நாம் இதை பார்க்க வேண்டும். மோடி அரசுக்கு உச்சநீதிமன்றம் வைத்திருக்கக்கூடிய செக் பாயிண்டாக இது இருக்கிறது. இன்னொரு பக்கம் ஒரு போராட்டத்தை கூட நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாதா அப்படின்னு பாஜகவினுடைய டபுள் என்ஜின் சர்க்காருக்கு ஒரு கொட்டு. அங்கேயும் அந்த பிரச்சனையை தீர்க்க உச்சநீதிமன்றம் நேரடியாக ஒரு குழுவை நியமித்திருக்கிறது. என்ன நடக்கிறது? மோடிக்கு எதிராக அடுத்தடுத்து உச்சநீதிமன்றம் வைக்கக்கூடிய அடிகளை நாம் எப்படி பார்ப்பது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இந்த லைவ்லால ஒரு நியூஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு. Can't demolish house just because somebody is an accused. Supreme Court to frame pan India guidelines on bulldozer actions அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். அதாவது உச்சநீதிமன்றம் ரொம்ப தெளிவாக சொல்லிருச்சு, நீங்க உங்களுக்கு ஒருவர் ஒரு வழக்கில் குற்றம் சாட்டப்படுகிறார் என்பதற்காக அங்க வந்து ஆக்சுவல் குற்றச்சாட்டே அவர் வந்து நிலத்தை ஆக்கிரமிச்சு வீடு கட்டிட்டாருன்னு கூட இருந்துட்டு போட்டோம், அதற்காக அவங்களுடைய வீட்டை புல்டோசர் எடுத்துட்டு போய் நாங்கள் இடிப்பேன் அப்படின்றதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. எந்த ஒரு அரசுக்கும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசோ மத்திய அரசோ யாரா இருந்தாலும் நீதி பரிபாலனம் வழங்குவதற்கு இப்படி ஒரு விஷயத்தை எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் ஆக்ஷன், நீதித்துறையை தாண்டி நீங்க ஒன்று செய்யறங்கிறீங்க இல்லையா, இதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை, உரிமை இல்லை, அதுக்கான அது வந்து சட்ட விதி மீறல், சட்ட விரோதம் அப்படிங்கிற இடத்தை நோக்கி தான் உச்சநீதிமன்றம் நகர்ந்திருக்கிறது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களுக்கும் நாங்கள் பொதுவான ஒரு கைட்லைன்ஸை கொண்டு வர போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி யார் செயல்பட்டாலும், ஏன்னா இப்போ லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரிகளில் தொடங்கி உச்சபட்சமாக முதலமைச்சர் வரைக்கும் இதுக்கு உத்தரவிடக்கூடியதை நம்ம பார்க்குறோம். அப்போ இது யார் செஞ்சாலும் அவங்களுக்கு என்ன நடவடிக்கை அப்படிங்கிறத அது குறித்த உத்தரவுகளோடு நாங்கள் கைட்லைன்ஸை ஃப்ரேம் பண்ண போகிறோன்னு உச்சநீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் அமர்வு ஜஸ்டிஸ் BR Gavai மற்றும் ஜஸ்டிஸ் KV Viswanathan ஆகிய 2 நீதிபதிகள் அமர்வு ஒரு அதிரடியான விஷயத்தை பேசியிருக்கிறார்கள். இப்போ நம்ம என்ன கேஸ் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போயிடலாம். நம்முடைய பிரதமர் இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் சில மாதங்களுக்கு முன்பாக எலெக்ஷன் நடந்தபோது போய் பேசுறாரு. எங்க yogi ஆதித்யநாத்தையும் சரி, மத்திய பிரதேச சிவராஜ் சிங் சௌஹானையும் சரி, ரொம்ப பெருமையா பேசுறாரு. ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா உடனடியா புல்டோசர் எடுத்து அங்க நீதியை நிலைநாட்டக்கூடியவர்கள் அப்படின்னு மோடி பேசி தான் ஓட்டு கேட்டார். அப்படி ஓட்டு கேட்டதுக்கு தான் உத்தரப்பிரதேசத்துல ஏற்கனவே இருந்ததுல பாதிக்கு பாதி காலியாச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படியான ஒரு நிலையில தான் உத்தரப்பிரதேசத்தில் yogi காட்சி. yogi வந்து பார்த்தீங்க அப்படின்னா bulldozerbaba என்று அழைக்கப்பட்டார். இன்னைக்கும் அப்படிதான் அழைக்கப்படுகிறார். ஏன்னா திடீர்னு அதாவது குற்றமெல்லாம் நிரூபிக்கப்பட்டிருக்காது, குற்றம் சாட்டப்பட்டாலே நாங்கள் புல்டோசரை வச்சு இடிச்சிருவோம். கடைசியில் 10 வருஷம் கேஸ் நடத்தி பார்த்தா அவங்க வந்து அப்பாவியாக இருந்தால் குற்றவாளியே இல்லைன்னா அப்போ என்ன பண்ணுவீங்கிற கேள்வி இருக்கு. கட்டின இடிச்ச வீட்டை கட்டி தருவீங்களா நீங்க? அப்படி என்னைக்காச்சும் அரசு செய்த தவறை ஒப்புக்கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கொஷினை நம்ம ரைஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. ஸோ இப்படியானது இதுதான் சிவராஜ் சிங் சௌஹான் ஃபாலோ பண்ணாரு. சிவராஜ் சிங் சௌஹானை புல்டோசர் மாமான்னு அவங்களே அழைச்சாங்க. ஆக்சுவலாக நம்ம சாச்சா நேருன்னு சொல்ற மாதிரி அங்கே புல்டோசர் மாமா அப்படின்னு அவர் அழைச்சாங்க. அவரை இது மத்திய பிரதேசத்தில் முதலமைச்சராக இருந்தபோது இதுதான் போயிட்டு புல்டோசர்லலாம் போய் உட்காந்துக்கிட்டு ஓட்டெல்லாம் கேட்டாருங்கிறத பார்க்குறோம். அப்போ இப்படியான சூழல் இருக்கக்கூடிய காலகட்டம். ஹிமந்த பிஸ்வாஸ்னு அசாமில் ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்கு தினம் தூங்கி எந்திரிச்சோம்னா இஸ்லாமியர்களை திட்டணும், பாகிஸ்தான் கூட காங்கிரஸ் எந்திரிச்சுங்கணும், சைனா கூட போய் இவங்க விலைக்கு போயிட்டாங்கங்கணும், இதையே திரும்ப திரும்ப பேசி பக்கத்து ஸ்டேட்டில் கலவரத்தை உண்டு பண்ணுறது, பக்கத்து நாட்டில் கலவரத்தை உண்டு பண்ணுறது, இப்படி பேசுறது தான் அவருக்கான வேலையை. ஹிமந்த பிஸ்வா சர்மா புல்டோசர் ஜஸ்டிஸ் தான் ஆகச்சிறந்ததுன்னு பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்கிறார். அப்போ இதை பாராட்டிய மோடியிலிருந்து பிஜேபியினுடைய மொத்த பேர் இருக்காங்கல்ல. இது என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் அடிப்படையில் இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் இதெல்லாம் இருக்கு இல்லையா, நடவடிக்கைகள், அது நீங்கள் இடிக்கிறதாகட்டும், என்கவுண்டர் ஆகட்டும், தப்பை வச்சு அவங்க இது பாத்ரூமில் வழுக்கி விட்டாருங்கிறதெல்லாம் என்ன விஷயம்னா, நம்ம இதை எப்படி பார்க்கணும்னு நான் சொல்கிறேன். ஏற்கனவே சட்டம் ஒரு விஷயம் இருக்குது, ஒரு ஃபார்மட்டில் இருக்குது, இந்திய அரசமைப்பு சட்டம், அதே போல் கிரிமினல் ப்ரொசீஜர்ஸ் கோட் இருக்குது, இதெல்லாம் இருக்குது இல்லையா. இந்த படி நீங்கள் நடக்கணும். இப்படி நடக்காமல் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மேலே அது கேஸ் ஆயிரும், பிரச்சனை ஆகிடும், மக்கள் கொந்தளிக்கிறாங்கன்னா உடனே 2 பேரும் என்கவுண்டர் பண்ணி நாங்கள் அடக்கிட்டோம்னு காட்டுவதற்காக, செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்காக, அதை விட பெரிய தப்பு பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக தான் நம்ம இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் விவகாரங்களை பார்க்கணும். ஒரு பாலியல் ரீதியான விஷயங்கள், வன்கொடுமை நடக்கிறது, பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய உடல் கண்டெடுக்கப்படுகிறது, நீங்கள் போய் அவங்களெல்லாம் பிடிச்சி ஆதிக்க சாதியினராக இருக்கிறாங்க, தலித் பெண்கள் கொல்லப்படுறாங்கன்னா நீங்கள் போய் யார் யாரெல்லாம் அதில் சம்மந்தப்பட்டாங்களோ அந்த பெர்பட்ரேட்டர்ஸ் அவங்கள பிடிப்பீங்களா? அவசர அவசரமாக போலீஸ் கொண்டு போய் இந்த பொண்ணோட உடம்பை எரிக்கிறது. ஏன்னா ஃபாரன்சிக் வந்து அவங்க அதில் இது பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க உடல் கூராய்வில் தெரிஞ்சிடும் இல்லையா, என்னெல்லாம் நடந்திருக்கு, எத்தனை பேர் கூட்டுப்பாலியல் வன்கொடுமை, இந்த விஷயம்லாம் வந்துடக்கூடாதுங்கிறத எரிச்சிடுறது. போலீஸே இந்த வேலையை நைட் அவுட் நீட்டாக நடத்துன்னு நம்ம பார்த்தோம். அதை செய்தி சேகரிக்க போன இங்கிருந்து கேரளால இருந்து போன ஒருத்தரை கைது பண்ணி உள்ளுக்குள்ள சிறையில் அடைச்சி அவர் மேலே தேச பாதுகாப்பு சட்டம் வரைக்கும் பாய்ச்சறதுக்கான வேலைகளை செய்தது தான் உத்தரப்பிரதேச அரசாங்கம். இப்போ இவங்க மேலே தப்புன்னு வந்துடும்னா உடனே அதில் கைது செய்யப்பட்ட ஆதிக்க ஜாதியினராக அவங்கள என்கவுண்டர்லாம் பண்ண மாட்டாங்க. நேரடியாக என்ன பண்ணுறாங்க, வீட்டை இடிச்சிருவாங்க. இப்போ மக்கள் வந்து உடனே கொந்தளிச்சு பாருங்க, ஜி வந்து எவ்வளோ ஆவேசத்தோடு அவங்க வீட்டையே இடிச்சு நடுத்தருவு கொண்டு வந்துட்டாரு அப்படின்னா அதை தணிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் உள்ளே போட்டு சார்ஜ் ஷீட்டே போடாமல் 90 நாள் கழித்து அவங்க பெயில் வாங்கிட்டு ஜாமீனில் வெளியே வந்துடுவாங்க. எந்த கேஸும் இல்லை, எந்த ஆதாரமும் இல்லைங்க அப்படின்னுட்டு வருஷ கணக்கில் கேஸ் நடத்தி அவங்கள ரிலீஸ் பண்ணிடுறது. இந்த மாதிரியான ஒரு வேலையை தான் இவங்க பண்ணாங்க. இதை தாண்டி அடிப்படையில் பாஜக இஸ்லாமியர்களுடைய வீடுகளை, குடியிருப்புகளை, கடைகளை கொஞ்சம் ஒரு இன்ச் அப்படி தள்ளி ஒரு இதை போட்டாங்கன்னா இது வந்து கார்பரேஷனுக்கு சொந்தமான இடம், நீ எப்படி கட்டுவேன்னுட்டு மொத்த பில்டிங்கையும் நாங்கள் இடிப்போங்கிற ரேஞ்சுக்கு போகிறதெல்லாம் திட்டமிட்டு செய்து கொண்டிருந்தார்கள். பல இடங்களில் தொழில் செய்யறதுலேருந்து எல்லாத்துல இருந்தும் சிறுபான்மையினரை அப்புறப்படுத்துவது என்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இவங்க இப்படியான வேலைகளையே செஞ்சாங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. ஸோ இதற்கெல்லாம் தான் இன்றைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாக புல்டோசரை கொண்டு போய் இடிக்க நீங்க யாரு, உங்களுக்கு இந்த நாட்டினுடைய அரசமைப்பு சட்டம் என்ன அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஆவேசமாக கேட்டிருக்கிறது. நம்ம இதில் கவனிக்க வேண்டியது, கூடுதலாக ஜஸ்டிஸ் கவாயின்னு நினைக்கிறேன், அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, அவங்க குற்றவாளியாகவே இருந்தாலும் புல்டோசரை கொண்டு போய் வீட்டை இடிக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, ஏன்னா அது இன்னொரு குற்றமாக மாறுகிறது, அரசு என்பதனால செய்கிற குற்றம் சரியாயிடாது அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். அப்போ அவங்க என்ன பண்றாங்க, பேன் இண்டியா லெவலில் ஒரு இதை கொண்டு வரணும், டெமாலிஷன் பண்றதை வந்து ஒரு குற்றமாக இனிமேல் அறிவிக்கப்படும். அரசு செய்கிறது, புல்டோசரை கொண்டு போய் கவர்மெண்ட் இடிக்குது, ஒரு அதிகாரி இடிக்கிறாரு, ஒரு எம்எல்ஏ இடிக்கிறார் அப்படின்னா அதை குற்றமாக கருதி அதற்கான தண்டனை கொடுப்பதற்கு ஃபாஸ்டாக தண்டனை கொடுத்து அதன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான கைட்லைன்ஸ் தான் நாங்கள் போட போகிறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்தியா முழுக்க பல மாநிலங்களில் நடக்கிறது. ப்ரப்போசல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் அட்வொகேட் நச்சிகேதா ஜோஷி அப்படிங்கிறவருக்கு அவரை போட்டு, அவர் அதனுடைய தலைமையில் போடுறாங்க, நச்சிகேதா ஜோஷி அவர்களுடைய தலைமையில் போட்டு அவர்களுக்கு எல்லாரும் இந்தியா முழுக்க இருந்து எல்லோரும் என்னென்ன ப்ரப்போசல்ஸை கொடுக்கலாம், புல்டோசர் வச்சு இடிக்கிறவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பது தொடர்பான ப்ரப்போசல்ஸை கொலட்டேட் பண்ணி கோர்ட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அப்பாயிண்ட்டும் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். Let us try to resolve the issue on pan India basis. இது வந்து ஒரு மாநிலம், ஒரு உத்தரப்பிரதேசம், ஒரு அஸ்ஸாமு, ஒரு மத்திய பிரதேஷ், இப்படி மட்டும் பார்க்காதீங்க, இந்தியா முழுக்கவே இப்படியான விஷயங்கள் இருக்கு. நாளைக்கு எங்கே இந்த மாதிரியான அதாவது அரசை குலைக்கக்கூடிய எண்ணம் கொண்ட பிளவுவாத சக்திகள் ஆட்சிக்கு வருகிறதோ, இவங்க இப்போ உதாரணத்துக்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு தெலங்கானா ஹைதராபாத் அங்கே ஒரு சம்பவம் நடந்துச்சு. தெலங்கானால ஆக்சுவலாக ஆந்திரா தெலங்கானா பார்டரில் வரும். ஒரு பெண் டாக்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுப்பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார்கள். நாட்டையே உலகுச்சு. அதில் 4 பேரை பிடிச்சாங்கன்னாங்க, ஒரு என்கவுண்டர் பண்ணாங்க. இமீடியட்டாக என்கவுண்டர் பண்ணதும் மக்கள் அவங்க போலீஸ் மேலே பூவெல்லாம் தூவி எக்கச்சக்கமாக இதெல்லாம் பண்ணி கொண்டாடப்பட்டார்கள். அதற்கு பிறகு விசாரணை வைத்து என்ன சொன்னார்கள், அந்த 4 பேர் குற்றம் செய்தார்கள்னு சொல்ல முடியாது, யாரையோ பிடிச்சி கொன்னுட்டு இவங்க கிட்டத்தட்ட ஃபேக் என்கவுண்டராக ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இவங்க சட்டத்திலிருந்து தப்பிப்பதற்காக குற்றவாளிகள் இது பண்ண முடியல, மக்கள் கொந்தளிச்சாங்கன்னு உடனடியாக திசை திருப்புவதற்காக லாரி ஓட்டிட்டு போனவங்கெல்லாம் பிடிச்சி கொண்டுட்டாங்கங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்துச்சு. அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதுக்கான மற்ற விஷயங்கள் போயிட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் நாளைக்கு யார் ஆட்சிக்கு வந்தாலும் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்கள் மமதா பானர்ஜி என்ன பண்றாங்க, ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டலில் அவ்வளோ பெரிய மோசமான விஷயம் நடக்குதுங்க. அந்த அம்மையார் ஊர்வலம் போறாங்க. ஊர்வலம் போயிட்டு நீதி வேண்டும், நீதி வேண்டும், அதை பாதிக்கப்பட்ட மருத்துவருக்கு, உயிரிழந்த மருத்துவருக்கு நீதி வேண்டும்னு சீஃப் மினிஸ்டர் ஊர்வலம் போயிட்டு இருக்காங்க. யாருக்கிட்ட இருந்த நீதி? அந்த ஹாஸ்பிட்டலில் சூறையாட விட்டது யாரு? அங்கே வந்து எவிடன்சஸ் அழிப்பதற்கான வேலைகளை விட்டது யாரு? அந்த டீனை வந்து வேற இடத்துக்கு, பிரின்சிபலை வேற இடத்துக்கு மாற்றி விட்டது யாரு? அவரை பாதுகாக்க பார்த்தது யாரு? இவ்வளவும் பண்ணிட்டு நீதி வேண்டும்னு இந்த அம்மா பண்றாங்க இல்லையா? இந்த மாதிரியான ஆட்டிடியூடு நாளைக்கு யாருக்கு வேணாலும் எந்த அரசுக்கு வேணாலும் வரலாம் அப்படிங்கிறதுனால ஒரு விஷயத்தை நோக்கி நடத்துறாங்க. அவங்க சொல்றாங்க, ஹவுஸ் டெமாலிஷன் ஒரு பனிஷ்மெண்ட் நீங்க எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டுட்டு அவருக்கு ஜட்ஜி கேட்டது தான், ஒருவர் குற்றம் சாட்டப்பட்டார் என்பதற்காக நீங்கள் வீடுகளை இடிக்கிறீர்கள், அவருடைய குற்றம் நிரூபிக்கப்பட்டு உண்மையிலே அவர் குற்றம் செய்தாலும் கூட வீடை இடிப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, நீ கவர்மெண்டாவே இருந்தாலும் அதை நீங்க செய்ய முடியாது, அது எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் அப்படின்னு ஜஸ்டிஸ் கவாய் அவர்கள் ரொம்ப ஆவேசமாக கோர்ட்டில் பேசுறார். அவர் குறிப்பிடுகிறார், நாங்கள் அன்ஆத்தரைஸ்டு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸை உடைக்கிறதுங்கிறது வேற, ஆனால் ஒரு வழக்கில் மாட்டின பிறகு நீங்கள் வீட்டை இடிக்கிறீங்க அப்படின்னா இவ்வளோ நாள் அந்த வீடு இருந்தது இல்லையா, அப்போ நீங்கள் ஏன் பார்க்கலங்கிற கேள்வி வரும். அது அப்படிங்கும் போது தான் இது வந்து இந்தியா முழுக்க கொண்டு வரணும்னு ஜஸ்டிஸ் விஸ்வநாதன் எடுத்து கொடுத்து தான் இந்த முடிவுக்கே உச்சநீதிமன்றம் வருகிறது. A father may have a recalcitrant son, but if the house is demolished on this ground, this is not the way to go about it அப்படின்னு ஜஸ்டிஸ் விஸ்வநாதன் குறிப்பிடுகிறார். ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு தவறு செய்கிறார் என்பதற்காக அவர் தந்தையாக இருக்கலாம், அவரால் பராமரிக்க முடியாத ஒரு மகன் இருக்கலாம், இல்லை மகன் பெரிய லெவலுக்கு தகராறு பண்ணி பிரச்சனை பண்ணிட்டு ஊதாரியாக சுற்றி குற்றச்செயல்களில் ஈடுபடலாம். ஆனால் அந்த தகப்பன் என்ன பாவம் பண்ணார், நீ எப்படி வீட்டையே இடிச்சு குடும்பத்தை நடுத்தருவு கொண்டு வருவ அப்படிங்கிறத கேட்கிறார். இது அடிப்படையில் எங்கே போச்சு அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல இருந்து தான் கேஸ் போச்சு. ஏன்னா துஷார் மேத்தா அவர்கள் ஆஜராகி மத்திய அரசு, யார் yogi அரசுக்காக அவர் ரொம்ப போராடுறாரு. ஸ்டேட் வந்து ரொம்ப கிளியராக இருக்குது, அதனோட அஃபிடவிட்ல இருந்து ஒரு பர்சன் வந்து ஒரு இதுல கலந்துருக்கிறார் அப்படிங்கிறதுக்காகலாம் நாங்கள் வந்து டெமாலிஷன் பண்ண மாட்டோம்னு இது yogi அரசு கோர்ட்டில் போய் இல்லைங்க ஐயா, யாரும் இந்த டெமாலிஷன் ஒரு தண்டனையாக கொடுக்க முடியாது அப்படின்னு அவங்க போய் போட்டிருக்கிறாங்க, அஃபிடவிட்ல போட்டிருக்கிறாங்க. நாங்கள் அப்படிலாம் பண்ணலை, யூபியில் இந்த மாதிரி இஷ்டத்துக்கு புல்டோசரை வச்சு போடுறாங்கன்னு கேஸ் போட்டதுக்கு நாங்கள் அப்படிலாம் பண்ணல, சட்ட ரீதியாக தான் நடந்து கொள்வோம்னு யோகியினுடைய அரசு அஃபிடவிட் பதிவு செய்திருக்கிறது. அதை துஷார் மேத்தா வாதாடுகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். எந்த விதமான இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியும் டெமாலிஷ் பண்ணக்கூடாது, ஒருவர் இது பண்ணுறாங்கிறதுக்காக நீங்கள் இது பண்ண உரிமை கிடையாது என்பதை மீண்டும் ஒரு முறை சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இந்த மாதிரியான வயலேஷன்ஸ் வரும்போது என்ன அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் துஷ்யந்த் தவே மூத்த வழக்கறிஞர் அவர்கள் ஆஜராகிறாங்க. ஜாமியாத் உல்லமா ஐ ஹிந்த் அப்படிங்கிற அமைப்புக்காக அவர் ஆஜராகிட்டு நிறைய பேர் இது பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் 2022 ஒரு மிகப்பெரிய ஜஹாங்கீர் பூரி அப்படிங்கிற இடத்துல டெல்லிக்கு பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய வன்முறை நடக்கிறது. அதற்கு பிறகு தூண்டிவிட்டு இஸ்லாமியர்களுடைய வீடுகள் கடைகள் மட்டும் இடிக்கப்பட்டது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதனுடைய நீட்சியாக வந்த வேற ஒரு விஷயத்துல கிளியரன்ஸ் பண்ணும் பொழுதுதான் I think Brinda Karat அவர்கள் நினைக்கிறேன், அவங்க போயிட்டு அந்த புல்டோசர் முன்னாடி நிறுத்துங்க அப்படின்னு நிறுத்தின ஒரு புகைப்படம் அப்படிங்கிறது வைரல் ஆச்சு அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஸோ இப்படியான பாயிண்ட்ஸ் வரும்பொழுது தான் இதற்கு எதிராக போய் அந்த கேஸ் என்பது உச்சநீதிமன்றம் வரை போயிருக்கிறது. ஸோ இது வந்து ஒரு மிக முக்கியமானது. நாடு முழுக்கவே ஒரு கைட்லைன்ஸ் தேவை. அந்த நேரத்தில் அதாவது ஒரு தேவையான விஷயத்துக்குள்ள உச்சநீதிமன்றம் உள்ளே வந்திருக்கு அப்படிங்கிறத உள்ளபடியே நம்ம வரவேற்கணும். இன்னொரு பாயிண்ட்டு, நீங்கள் ரெண்டு அரசுகளும் ஒழுங்காக செயல்படலை, எனவே நீதிமன்றம் நாங்கள் செயல்படுகிறோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. நம்ம அந்த ஹெட்லைன்ஸை மட்டும் பார்ப்போம். Shambhu border blockade, Supreme Court forms committee to negotiate with protesting farmers, says issue should not be politicised அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஷம்பு ஹரியானாவினுடைய எல்லை பகுதி, அதுதான் ஷம்புங்கிறது, அந்த பார்டர் இருக்கக்கூடிய பகுதி. இங்கே வந்து 200 நாட்களாக விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். 200 நாட்கள், ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, 200 நாட்களாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவங்களுடைய கோரிக்கை என்னன்னா, ஆக்சுவலாக அவங்க டெல்லியை நோக்கி ப்ரொடெஸ்ட் வர்றதா இருந்தது. இந்த எம்எஸ்பி, சுவாமிநாதன் கமிட்டியுடைய அந்த ரிப்போர்ட்டு, வேறு சில விஷயங்களை அவங்க ஒரு 5-6 அம்ச கோரிக்கைகளை முன் வச்சு போராட்டத்துக்கு வந்தாங்க. வந்தவங்களை அந்த ஸ்டேட்டை விட்டே போக விடாமல் அந்த மாநில காவல்துறை, ஹரியானா 10 வருஷமாக பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம், இன்னும் அங்கே வந்து ஒரு மாசத்துல எலெக்ஷனை நோக்கி போக போறாங்க. ஒரு 33 நாட்களில் தேர்தல் நடக்க போகிறது. அந்த தேர்தலே 5 நாள் தள்ளி வைக்க சொல்லி கேட்டு தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்குங்கிறத பார்க்குறோம். 200 நாட்களாக அங்கு ஷம்புவினுடைய எல்லையில் விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்படி போராடக்கூடிய விவசாயிகள் அது வந்து நாளைக்கு வாக்கு எண்ணிக்கை வரைக்கும் காலி பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அச்சம் பாஜகவுக்கு இருக்கிறது. இந்த சூழலில் அவங்களுக்கான நீதி அவங்க அங்கிறத போகாமல் தடுக்கிறார்கள் என்பது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது தான் இரண்டு மாநில அரசுகளும் நீங்கள் மாநில அரசு மத்திய அரசும் நீங்கள் என்னெல்லாம் பண்றீங்க அப்படிங்கிற கேள்வியை ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மற்றும் ஜஸ்டிஸ் உஜ்ஜல் புயான் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு கேட்டிருக்கிறார்கள். உடனடியாக விவசாயிகள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, இதை வந்து பேசி தீர்க்கணும். அரசின் சார்பில் குழு அமைக்கப்பட வேண்டும். அந்த குழுவில் யார் யாரெல்லாம் இருக்கணும், விவசாயிகள் சங்க பிரதிநிதியாக நீங்கள் யார் யாரை கூப்பிட போறீங்க, எப்படி பேசி நெகோஷியேட் பண்ணணும், இதுக்கான கைட்லைன்ஸை நாங்கள் தரோம். உடனடியாக குழு அமைச்சு பேசி அதை நீங்கள் சுமூகமாக முடிப்பதற்கான வழியை பாருங்கள், ஜனநாயக ரீதியிலாக இதை நீங்கள் தீர்க்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் அமர்வு அதிரடியாக குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
The bench urged the committee to reach out to and request the agitating farmers to remove their tractors, trolleys, etc. from the Shambhu border at the national highway so as to great relief to the general public அப்படிங்கிறதையும் அவங்க குறிப்பிட்றாங்க. ஹைவேஸை மறிச்சு அங்கே போராட்டம் அப்படின்னு கம்ப்ளீட்டாக உட்காந்துட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த கமிட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 பேர் கொண்ட குழுவாக அமைக்கப்பட்டிருக்கிறது. பஞ்சாப் அண்ட் ஹரியானாவினுடைய முன்னாள் நீதிபதியாக இருந்த ஜஸ்டிஸ் நவாப் சிங், அதே போல் ஃபார்மர் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்த PS சாந்து, அதே போல் தேவேந்திர சர்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்ரிஸ்டரில் இருக்கக்கூடிய ஒரு professor, doctor Sukhpal Singh agriculture economist ஒருத்தர், அதே போல் special invitee professor BR Kamboj அப்படின்னு சொல்லிட்டு vice chancellor of Chaudhary Charan Singh agriculture university, இவங்க 5 பேரையும் நியமித்து அவங்க உடனடியாக போய் பேசணும். ஒரு சேர்பர்சன் அப்பாயின்ட் பண்ணி secretary of the high powered committee to coordinate meeting and maintain records போய் பேசி அவங்களுடைய கோரிக்கைகள் என்னங்கிறத பதிவு பண்ணி எப்படி நீங்கள் சுமூகமாக இதை தீர்க்கப் போகிறீர்கள், மக்களுக்கான விஷயங்களை செய்ய போகிறீர்கள் என்பதை எங்களுக்கு உடனடியாக நீங்கள் அதை பேசிட்டு எங்கள் கோர்ட்டில் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு உடனடியான ஒரு உத்தரவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம ஒரு விஷயம் பார்க்கலாம், நீதிமன்றங்கள் இப்போ நாள் ஆக ஆக ரொம்ப ஃபேர்ம் ஆகிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத கவனிக்கணும். ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளபடியே வரவேற்கத்தக்கது. 2 பாயிண்ட்டு. ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா புல்டோசர் ஜஸ்டிஸ்க்கு எதிராக உச்சநீதிமன்றம் சில ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு தங்களுக்கு பொறுப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து இன்றைக்கு வாய் திறந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது உள்ளபடியே வரவேற்கத்தக்கது. ரெண்டாவது, விவசாயிகள் போராட்டத்தை அதை வச்சு என்னென்ன மாதிரியான இப்போ கங்கனா ரணாவத்தெல்லாம் இது குறித்த கேள்விக்கு பேசும்போது தான் அவங்க ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில் விவசாயிகளை மலினப்படுத்தி ஆபாசமாக பேசினார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படியான விஷயங்கள் கண்ணன்று கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை அணைப்பதற்கு குறைந்தபட்சம் உச்சநீதிமன்றம் தலையிட்டு இருக்கிறது என்பது உள்ளபடியே வரவேற்கத்தக்கது. பட் இதனுடைய ஃபாலோ அப்பை பார்க்குறாங்களா, இது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகுது, அதனுடைய நீட்சி என்னங்கிறத கிராஸ் செக் பண்ணுறாங்களா அப்படிங்கிற கேள்வி நம் முன்னால் இருக்கிறது. உச்சநீதிமன்றம் அதையும் நம்முடைய நாட்டு மக்களுக்கு வரும் நாட்களில் தெளிவுபடுத்தும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த சூழலில் இந்த 2 விஷயங்களும் வரவேற்கத்தக்கது. அதனுடைய டெவலப்மெண்ட்ஸை நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.